உன்னிடத்திலே திறமை இருக்கு, ஆனால் அறிவே இல்லைன்னு எல்லாம் சொல்கிறாங்க வள்ளுவரை அப்படின்னு நான் திருவள்ளுவர்கிட்ட சொன்னேன். வள்ளுவர் சொன்னார், அவங்கள விடு, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு அப்படின்னாரு. கேளுங்க வள்ளுவரை அப்படின்னு. வள்ளுவர் கேட்டாரு, நீ செல்கின்ற இடத்திலே இருக்கின்ற வாழ்வியல் சூழலுக்கு ஏற்ப அந்த சமுதாயத்திற்கு உன்னுடைய திறமையை நீ பயன்படுத்துகிறாயா என்று கேட்டார். ஆம் என்றேன். அப்படி பயன்படுத்தும் போது உன்னுடைய திறமையால் ஏற்படுகின்ற நன்மை தீமைகளை ஆய்வு செய்தாயா என்று கேட்டார். ஆய்வு செய்தேன் வள்ளுவரே, இதுவரை என்னுடைய திறமையால் யாருக்கும் எந்த தீமையும் ஏற்படவில்லை என்றேன். அப்படியானால் நீ திறமையுள்ள அறிவாளி, சென்று வா என்றார். பார்த்தீங்களா, இப்படிப்பட்ட நம்பிக்கையூட்டுகின்ற வாழ்வியல் நெறிமுறைகளை வள்ளுவரால் மட்டும்தான் தர முடியும். இதுவரை நான் சொன்ன விளக்கத்திற்கு உரிய திருக்குறள் இது.